இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் tamilnadu டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. உங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? இந்துக்கள் மீது எந்த ஒரு வன்மமோ வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் அவர்கள் பழித்து பேசுவதில்லை. குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று tamilnadu டில் ஒரு அமைச்சர் பேசிய போது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே முதல்ல வந்தது. நாம கண்டிப்பது ஆச்சரியம் இல்லை. எதையும் செய்ய துப்பில்லாத ஒரு சமுதாயம் இருந்தா என்ன போனா என்ன? எதுவுமே செய்ய மாட்டோமா? நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல. நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன். அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் tamilnadu டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். முருகன் tamil கடவுள் tamil கடவுள் சொல்றானே, முருகன் tamil கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் 3 பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? இதுக்கு பழனியில் ஆகஸ்ட் மாசம் நீங்க நடத்த போற உங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? உலகம் தழுவிய கடவுள் என் முருகன். அவனை போய் சின்ன கண்டெய்னர்ல ஒரு சுகி சிவத்தோட வச்சு அடைக்க பாக்குறீங்க எப்படி? உங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம், அவங்களா வச்சுக்கிட்டு ஆய்வு கட்டுரை. என்ன ஆய்வு கட்டுரை? உங்க ஆய்வு கட்டுரையில் ஒவ்வொரு கருத்தையும் இதே சுவாமி மலையினுடைய பொது மேடையில் வச்சு அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி அதெல்லாம் விவாதிக்க நாங்கள் தயார். நீங்கள் பொது மேடையில் விவாதிக்க தயாரா?
பொது மேடையில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். யாரோ உங்களுக்கு ஆட்சிக்கு அடிவரடிகளாக இருக்கவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தி கருத்தரங்கு நடத்தி முருகன் tamil கடவுள், தமிழர் மெய்யியல் தனி, தமிழன் தனி, இந்து மதம் தனி, இப்படி பேசுவதற்கல்ல. இது அல்ல தமிழர் மெய்யியல். நமது tamilnadu ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு. tamilnadu ட்டில் ஆட்சி புரிவது திமுக. இது ஒரு மாநில கட்சி, இன்னும் சொல்ல போனா ஒரு பிராந்திய கட்சி. இந்த இடத்துல பிராந்தின்றது வேற அர்த்தம் இல்லை, ரீஜனல்னு அர்த்தம் என்று மாத்திரம் பல பேரும் புரிந்து கொள்கிறார்கள். குறிப்பா delhi க்கு போனா பல அரசியல் தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சி உட்பட, திமுகவை ஒரு மாநில கட்சி என்கிற அடிப்படையில் தான் புரிந்து கொள்கிறார்கள். எப்படி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் இருக்கோ, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி இருக்கோ, தெலுங்கானாவில் கேசிஆர் இருக்காரோ, கர்நாடகாவில் ஜனதாதளம் இருக்கோ, ஒருபடி மேலே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்களோ, நிதிஷ்குமார் இருக்காரோ, அப்படி இது ஒரு மாநில கட்சி என்று புரிந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் இதை அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம், திமுகவினுடைய ஜீன் இருக்குல்ல, ஜீன், இது வெறும் மாநில கட்சி மாத்திரம் இல்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டு. இன்னைக்கு தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு, bjp இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. bjp national party, communist எல்லாம் நேஷனல் பார்ட்டி அப்படி ஒன்று இருப்பதாக ஐதீகம். கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்கு india விலன்னு ஐதீகம், அதான் நேஷனல் பார்ட்டின்னு அர்த்தம். அது போக மற்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிகள். ஆனால் எந்த மாநில கட்சியும் india வில் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகள். மம்தா பானர்ஜி நமக்கு நேர் எதிர்முனையில் நின்று பணியாற்றுகிறவர் தான், வாக்கு வங்கி அரசியல் நடத்துகிறவங்க தான், தாக்குதல் நடத்துறவங்க, தேசியவாதிகள் மேல தாக்குதல் நடத்துறவங்க தான் மம்தா பானர்ஜி. ஆனாலும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் மீது எந்த ஒரு வன்மமோ வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் அவர்கள் பழித்து பேசுவதில்லை. குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று tamilnadu ட்டில் ஒரு அமைச்சர் பேசிய போது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே முதல்ல வந்தது. நாம கண்டிப்பது ஆச்சரியம் இல்லை, அங்கிருந்தே வந்தது. இது ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்ற எதிர்ப்பு குரல்கள் அங்கே தோன்றின. திமுகவை ஒரு வித்தியாசமான ஒரு டிஎன்ஏ, ஒரு ஜீனாக பார்க்கணும். இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுகனாலே ஒரு anti Hindu, anti Hindi, anti Sanskrit, anti north. Ultimately இவர்கள் தங்களை தகவமைத்துக் கொண்டிருப்பதே பல பேருடைய எதிர்ப்பு, ஆன்டி பிராமின்.
இப்படித்தான் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு மாநில கட்சி வேற எங்கும் இல்லை. தவத்திரு அடிகளார் அவர்கள் எல்லாம் இங்கே பேசும்போது சொன்னார்ல, என்னென்னலாம் கோவில்களில் பிரச்சனை இருக்கு, பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் அடிப்படையில் அந்த ஜீன்ல இருக்கிற பிரச்சனை தான். அந்த கட்சியினுடைய அவர்களது சித்தாந்த போக்கில் இருக்கிற பிரச்சனை தான். அதனாலதான் அவர்களால் மற்ற மதங்கள் அவர்களது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடிகிறது, இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடியல. பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாத கட்சின்னு சொல்றாங்க. நாம எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றோம், எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறோம், எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம். வாக்கு வங்கி அரசியல் நாம் செய்வதில்லை, மத அடிப்படையில் வாக்கு வங்கிகள் உருவாக்கக்கூடாது என்று சொல்கிறோம். அப்படி சொல்லுகிற கட்சி மதவாத கட்சி. நீங்க மெஜாரிட்டேரியனிசம் பேசுறீங்கன்னு சொல்றான். ஆனால் மத அடிப்படையில் வாக்கு வங்கி உருவாக்கி அரசியல் செய்கிற இந்தியாவில் உள்ள கட்சிகள் எல்லாம் செக்குலர் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் திமுகவை ஒரு மாநில கட்சியாக மாத்திரம் பார்க்காதீர்கள், இது இந்து விரோத கட்சி என்று வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் பிரகடனம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை ஒத்துக்கொள்ளணும். இது சூரசம்ஹார மாநாடுன்னு பேர் வச்சிருக்கிறார் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள். இந்த சூரசம்ஹாரம்ன்றது பல பேருக்கு சொல்லக்கூட தெரியாது தமிழ்நாட்டில். சூரசம்சாரம்பா, சூரசம்சாரம், சூரசம்சாரம் என்ன அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதானே சொல்ல முடியும். நமக்கு சம்ஹாரம் தெரியுது, சம்ஹாரம்ன்றோம். சிலருக்கு சம்சாரம் தான் தெரியுது, சம்சாரம்ங்கிறாங்க. சூரசம்சாரம், சூரசம்சாரம் இல்லைன்னே சூரசம்ஹாரம். ஞானப்பால் இல்லைன்னா யானை அப்படிம்பால, அது மாதிரி என்னதான் ஞானப்பால்னு சொன்னாலும் யானை யானைன்னு தான் சொல்ல வரும். புரியாது. முதல்ல இந்து சென்டிமெண்ட்ஸ் தெரியாது, இந்து தன்மை புரியாது. அப்படி அவங்க வளர்ந்து வரவில்லை. அதனால அந்த பிரச்சனை. அதனால தான் நாம் தமிழ்நாட்டில் என்ன சொல்றோம், இந்து பக்தி போதாதுன்னு சொல்றோம். கோவிலுக்கு போறது, தேவாரம் திருவாசகம் பாடுறது, மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை சொல்றது, கந்தனுக்கு அரோகரான்றது, காவடி எடுத்து ஆடுறது, எல்லாம் செய்வோம். இதெல்லாம் செய்யணும், விடக்கூடாது. ஆனால் பிளஸ் இதை தாண்டி என்ன வேணும்னா ஹிந்து பக்தி மாத்திரம் போதாது, ஹிந்து சக்தி வேண்டும் என்கிறது தான் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நமக்கான எழுச்சியாக இருக்கு. ஹிந்து சக்தி இல்லைன்னா என்ன ஆகும்? உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோயில் கம்போடியால அங்கோர் வாட்டில் இருக்கு. விஷ்ணு கோயில் தான். நம்ம ஊர்ல இருந்து இருந்த சோழ மன்னர்கள் கட்டிய கோவில் அது. பிரம்மாண்டமான கோயில். அந்த கோவிலை பார்ப்பதற்கே 60,000 ரூபா பேக்கேஜில் இங்கேருந்து டூரிசம் கூட்டிகிட்டு போகிறான். அந்த கோவிலை 5 நாள் அந்த கோவிலை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு காண்பிக்கிறான். 60,000 பேக்கேஜ். போயிட்டு வர்றதுக்கு இன்னொரு 40, 1 லட்ச ரூபா செலவழிச்சா அங்கோர் வாட்டு அங்கு அங்குலம் அங்குலமாக நீங்கள் பார்த்து விட்டு வரலாம். ஆனால் அங்கே விழாக்கள் இல்லை, பண்டிகைகள் இல்லை, உற்சவம் இல்லை, மூர்த்தி இல்லை. நீங்கள் போய் நின்று திறந்து விடுனா திறந்து விடுவாங்க, இல்லைன்னா பூட்டிட்டு போயிடுவாங்க கோயிலை. இந்த மாதிரி ஒரு லைவ்லி ஒரு ஜீவனுள்ள ஒரு கோவிலாக நீங்க அங்கே பார்க்க முடியாது. ஏதோ மியூசியத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் தான் இருக்கும். உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை கட்டத் தெரிந்த இந்துக்களுக்கு கோவிலை கொண்டாடுகிற கூட்டமும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவில்லாத காரணத்தினால்தான் நாம் இவ்வளவு பெரிய ஆலயங்களை கட்டி கூட அந்த இடத்துல ஜீவன் இல்லாமல் இருக்கிறோம். கோவிலை கட்டி பிரச்சனை இல்லைங்க, கோவிலை கட்டுவது அர்த்தம் இல்லை, கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோ RSS Hindu முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ சொல்கிற விஷயம். கோவில் இருந்து கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இல்லைன்னா என்ன ஆகும்? திமுக தான் ஆட்சிக்கு வரும். அங்க ஒரு வாட்டு மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். இப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துட்டு இருப்பது மொத்தமாக நடக்கும். ஏன்? நமக்கு அந்த பிரக்கை இல்லை. இந்த பகுதியில் இருப்பவர்கள்லாம் பல பேர் விவசாயிகள். உங்களுக்கு புரிவதற்காக நான் ஒன்று சொல்கிறேன். இந்த வருஷம் நமக்கு நாகப்பட்டினத்தில் டெல்டால அந்த டெய்ல் எண்டில் எல்லாம் கூட சாகுபடி செய்யணுமா, நெல் பயிரிடணுமா, என்ன பயிர் பயிரிடணும், இதெல்லாம் எதை வைத்துக் கொண்டு முடிவு செய்கிறோம்? மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தான் முடிவு செய்கிறோம். டெல்டால விவசாயம் செய்கிற ஒரு விவசாயி மேட்டூர்ல என்ன நீர்மட்டம் இருக்கு, எவ்வளவு தண்ணி வருது, எத்தனை கியூபிக் ஃபீட் வருது, இதெல்லாம் பார்க்காமல் அவர் அதெல்லாம் செய்யறது இல்லை. அவருக்கு தெரியும் அங்கே 120 அடி தண்ணி இருந்தால் என்ன பண்ணணும், 60 அடி தான் தண்ணி இருந்தால் என்ன செய்யணும், வெறும் 40 அடிக்கு தான் தண்ணி இருக்கு, கர்நாடகாவில் டிஎம்சி தண்ணி வரலைன்னா என்ன பண்ணணும்னு தஞ்சாவூர்ல, நாகப்பட்டினத்தில், திருவாரூர்ல நன்றாக தெரியும். இது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை வைத்து விவசாயம் தீர்மானிக்கப்படுவது போல நம்ம நாட்டில் அது காவல்துறையோ அரசாங்கமோ பத்திரிகைகளோ அரசியல் கட்சிகளோ எதை வைத்துக்கொண்டு தங்கள் அரசியல் அணுகுமுறையை தீர்மானிக்கிறாங்க? இந்துக்களுடைய உணர்வு மட்டம் எவ்வளவு இருக்குன்றதை வச்சுதான் தீர்மானிக்கிறாங்க. இந்துக்களுடைய உணர்வு மட்டம் அதிகமாக அதிகமாக நமக்கான ஆதரவு சூழல் அங்கே அதிகமாகும். நமக்கு உணர்வு மட்டம் குறைய குறைய, மேட்டூர்ல நீர்மட்டம் குறைஞ்சா எப்படி அங்கே நெல் போட மாட்டானோ அது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டம் குறைஞ்சா நமக்கு ஆதரவான அரசியல் இருக்காது, நமக்கு ஆதரவான தீர்ப்புகள் வராது, நமக்கு ஆதரவா காவல்துறை இருக்காது. இது எதை இயற்கை. நீ காவல்துறை police ஸ்டேஷனுக்கு வர்றன்றது முக்கியம் இல்லப்பா, உன் பின்னால எத்தனை பேர் வர்றான்றதை அந்த இன்ஸ்பெக்டர் பார்ப்பாரு. அந்த அக்கா மாத்திரம் ஸ்டேஷனுக்கு போறாங்க, அந்த அக்கா பின்னால வர்றதுக்கு 5 பேரோட இல்லைன்னா ஒரு எஃப்ஐஆர், இன்னும் 1000 எஃப்ஐஆர் கூட வரும். ஆனா அக்கா மேல எஃப்ஐஆர் போட்டு திண்டுக்கல் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா அக்கா பின்னால 500 பேர் வருவான்னா ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லக்காது, எல்லாம் குவாஷ் ஆயிடும், எல்லாம் குவாஷ் ஆகும். ஜனநாயகம்ன்றது it's a game of numbers. எண்ணிக்கை தான் ஜனநாயகம், எண்ணிக்கை தான் ஜனநாயகம். narendramodi பலவீனப்பட்டுட்டாருன்னு சொல்றாங்க, எப்படி பலவீனப்பட்டாரு? அவர் நல்ல ஆஜானுபாவா இருக்காரு. ஒரு 10-20 சீட்டு குறைஞ்ச உடனே பலவீனப்பட்ட ஆட்சின்னு பேச ஆரம்பிக்கிறான். எவ்வளவு ஃப்ராடு பாருங்க. எண்ணிக்கை, கேம், நம்பர். இன்னைக்கு திமுக என்ன பெரிய முறையில் பூஸ்டர், 40க்கு 40 ஜெயிச்சிட்டோம்.
அப்படி ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அப்படி எல்லாரையும் கைது பண்ணு, எல்லாரையும் கூண்டால போடு, எல்லாருமே வழக்கு போடு. அர்ஜுன் சம்பத் சொன்னார், தினசரி ஏதாவது ஒரு மாவட்டத்தில் 3 பேர் 5 பேர் மேலே வழக்கு, ரிமாண்டு ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. சட்ட ரீதியான சிக்கல்களை நாம் தொடர்ந்து சந்திக்க வேண்டிய அவசியம் உருவாகுது. என்ன காரணம்? இந்துக்களுக்கான உணர்வு மட்டம் மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த உணர்வு மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கும்.